ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியாக உள்ள தி கோட் திரைப்படத்தோட கதையை, அதாவது ஸ்டோரியை இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் ரிவீல் வந்து பண்ணியிருக்காங்க. இதனால ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே அப்செட் வந்து இருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் தி கோட் திரைப்படத்தோட கதை என்ன பண்ணுறதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று ஆனந்த விகடன் வந்து பார்த்தீங்கன்னா தி கோட் திரைப்படத்தோட போஸ்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இதனால நேற்று முழுவதுமே தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஸ்பெஷல் டே வந்து அமைஞ்சிருந்தது. இருந்தாலும் கோட் திரைப்படத்தோட கதையை ரிவீல் பண்ணது கொஞ்சம் அப்செட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தி கோட் திரைப்படத்தோட கதை என்ன பண்ணுறதை டீலாக வந்து பார்த்துடலாம். அதாவது தி கோட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக வந்து உருவாகி இருக்குது. இந்த திரைப்படத்தோட கதை என்ன அப்படின்னா, மிகவும் துணிச்சலாக செயல்பட்ட ஒரு special anti terrorist squad team ஒன்று ரா அமைப்புடன் இணைந்து கடந்த காலத்துல துணிச்சலாக செய்த செயல் ஒன்று தற்பொழுது நிகழ்காலத்துல பிரச்சனையாக வந்து நிற்கிதாம். அதை எப்படி எதிர்கொண்டு கடைசியில வெற்றி பெறாங்க அப்படின்றதான் கோட் திரைப்படத்தோட கதை அப்படின்னா இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களை அபிஷியல் வந்து சொல்லிட்டாங்க. படம் முழுக்க ஆக்ஷன் காட்சிகள் நிறைந்த படத்தில் மேலும் பல சஸ்பென்ஸ்களும் சுவாரஸ்யங்களும் நிறைந்துள்ளன அப்படின்றதையும் படம் நிச்சயமாக ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் என வெங்கட் பிரபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடியோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்றது உறுதியாக இருக்கு. தி கோட் திரைப்படத்தோட இந்த ஸ்டோரி லைன் ரசிகர்களுக்கு ஒரு இன்ப செய்தியாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க, படத்தோட ஆன்லைன் ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.